நீங்கள் பூமியின் வழியாக ஒரு குழியில குதித்தால் என்ன ஆகும் தெரியுமா? முதலில் புவியீர்ப்பு விசை உங்களை வேகமாக கீழே இழுக்கும். உங்கள் வேகம் அதிகரித்துக் கொண்டே போகும். பூமியின் மையத்தை அடையும் நேரத்தில் இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தை அடைவீர்கள். பூமியின் மையத்தை கடந்த பிறகு புவியீர்ப்பு உங்களை மீண்டும் கீழே இழுக்கத் தொடங்கும். இதனால் உங்கள் வேகம் குறையத் தொடங்கும். மேலும் மறுபுறம் மேலே செல்லுவீர்கள். பூமியின் மறுபுறத்தில் சென்று அடையும் முன்பு உங்கள் வேகம் பூஜ்ஜியமாகிவிடும். பிறகு மீண்டும் கீழே விழத் தொடங்குவீர்கள். இந்த செயல்முறை தொடர்ந்து நிகழும். உண்மையில் பூமியில் காற்று எதிர்ப்பு உள்ளது. இது உங்கள் வேகத்தை ஒவ்வொரு முறையும் குறைக்கும். சில நேரங்களுக்குப் பிறகு உங்கள் வேகம் முழுமையாக குறைந்து பூமியின் மையத்தில் மிதந்து நிற்பீர்கள். பூமியின் மைய வெப்பநிலை சுமார் ஐயாயிரத்து இருநூறு டிகிரி செல்சியஸ் ஆகும். மையத்தில் முப்பத்து ஆறு லட்சம் மடங்கு அழுத்தம் இருக்கும். இதன் காரணமாக எதுவும் உள்ளே உயிர் வாழ முடியாது. இந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை பகிருங்கள்.